கிழக்கு பார்த்த வீடு எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு வீடு நீங்கள் கட்ட போகிறீங்க அல்லது வசிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ சிம்பிளாக வாஸ்து வந்து எப்படி பார்க்குறது? வீட்டுக்கு முன் முகப்பில் ஃப்ரண்ட்டில் கிழக்க பார்த்த வீட்டுக்கு ரைட் சைடில் நீங்கள் ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸில் நிற்கிறீங்க. ஸோ அதனுடைய ரைட் சைடில் இப்படி நீங்கள் வந்து இது தலைவாசல்லாம் இப்படி நிற்கிறீங்க. ரைட் சைடில் முன் முகப்பில் borewell லும் மழைநீர் சேகரிப்பும் sump உம் இருக்கான்னு பாருங்கள். 30 மார்க் போட்டுக்கோங்க. அது அட்ஜாயினிங்காக தலைவாசல் இருக்குது, 10 மார்க் போட்டுக்கோங்க. 40 மார்க் போட்டுட்டீங்க. அப்படியே நடந்து சைடு வழியாகவே போங்க, அந்த வரிசையிலேயே போங்க. வடமேற்கு வாயு மூலைன்னு சொல்கிறதுல septictank இருக்குது, சிறப்பு. அதுலேருந்து அப்படியே சைடு பாருங்கள், கன்னி மூலையில் watertank இருக்கா? ஸோ 60 மார்க் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து கன்னி மூலை, தென்மேற்கு மூலை, ஈசானம் தலைவாசல் வழியே அப்படியே நடந்து போனீங்கன்னாக்கா டயகோனலாக கன்னி மூலையில் பெட்ரூம் இருக்கும். கன்னி மூலையில் பெட்ரூம் இருந்து அதற்கு நேர் ஆப்போசிட் சைடில் அக்னி மூலையில் kitchen இருந்தால் இந்த வீடு உங்களுக்காக வடிவமைக்கப்பட்டது, நீங்கள் வாங்கலாம். இது கிழக்க பார்த்த வீடு. நீங்கள் பார்க்கும்போது இந்த அமைப்பு இருந்து நீங்கள் செயல்படுங்க. அது தலைவாசல் ஈசானத்தில் வரும்போது பெட்ரூமுக்கு அட்ஜாயினிங்காக தான் உங்களுக்கு வந்து பூஜை அறை வரும், கிழக்க பார்த்து வரும். ஸோ வீடு நீங்கள் வந்து கிழக்க பார்த்த வீடு சிம்பிளாக இது மாதிரி இருந்து நீங்கள் வாங்குங்க. உங்களுக்கு ஒருவேளை வந்து எங்களுடைய அட்வைஸ் தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.